வணக்கம் மக்களே, இது நான் வரேன் Random Verse. இன்னைக்கு நம்ம love advice from the great Duke of Hell மான்காவோட episode twenty three தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்று நம்ம எந்த எபிசோடோட நிறுத்தியிருப்போம்? அதாவது நம்ம ஜூலியட்டை ஒரு வழியாக ஜெயிச்சு ஆஸ்ட்ராத்தை பார்க்கலான்னு போகும்போது அது ஆஸ்ட்ராத்தாவே இருக்காது, அது அந்த முயல் குட்டி தான் ஏமாற்றிக்கிட்டு இருக்கும். ஸோ ஒரு வழியாக மறுபடியும் ஆஸ்ட்ராத்துக்கிட்ட அது முயல் குட்டி கூட்டிகிட்டு போயிடும். கூட்டு போனதுக்கப்புறம் நம்ம ஜூலியட்டை வேகமாக போய் அவனை குத்தி கிழிக்கலாம் அப்படின்னு போகும்போது ஆஸ்ட்ராத் வந்துட்டு இரு இரு, முதல்ல உங்க அண்ணனை கொண்டு வந்து நானே கிடையாது, அந்த டான்டாலியன் தான் அப்படின்னு உன்னால் ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னு ஜூலியட் கேட்டிருப்பா. ஏய் ஏய் உன் அண்ணன் வெளியில தான் சுற்றிக்கிட்டு இருப்பான், அவனே பிடிச்சி கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தே பார்த்தா இந்த பக்கம் நம்ம பாலை கொக்கு மண்டையை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து இதுதான் மெமரி ஸ்ப்ரிங், இங்கே நின்னியா உன்னோட பழைய ஞாபகம் எல்லாமே வந்துடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். ஸோ அந்த இடத்துல நின்று நம்ம பால் யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா அங்கே தூரத்தில் ஒரு பையன் உட்காந்துருப்பான். அது யாரு அப்படின்னு கொக்கு மண்டையத்துக்குள்ள கேட்கறதுக்குள்ள அந்த வலஃபார் வந்துட்டு நம்ம பாலை கொல்றதுக்காக தயாராகிடுவான். பாலை கொன்னுடுவான் போல இருக்கு. அதோட தான் நம்ம கடைசியாக பார்த்துருப்போம். இப்போ நம்ம இன்னைக்கு கதைக்குள்ள போகலாம். அதாவது பாலை அந்த வேலஃபர் கொன்னுடுவான் அப்படின்னு தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தா இந்த பால் எப்போ பாரு ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சுக்கிட்டே இருக்கான்ப்பா, இவன் சாகவே மாட்டானா, இவனுக்கு சாவே கிடையாது போல இருக்கு. பார்த்தா என்ன பண்ணிடுவானா, வேலஃபர் அவனை குத்த வரான் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிரும் போல. அவனோட ஹேண்ட் ஸ்பெல்லை யூஸ் பண்ணி அதை எப்படியோ தடுத்து நிறுத்திடுவான். அந்த வேலஃபர் அவனோட கையை மட்டும் தான் வெட்டியிருப்பான், இந்த பாலோட தலையும் சேர்த்து வெட்டியிருக்கான். யாரா இவன், ஏன்டா இப்போதான்டா இவனை நான் குட்டி பையன் நினச்சிக்கிட்டு இருந்தேன், என்னடா கொல்லலாம் செய்யற, ஏய் யாரா இவன் அப்படின்னு நம்ம பால் கேட்டுட்டு இருப்பானா. ஆ இங்கே பாரு இங்கே பாரு, இப்போ இப்போ நீ ஒரு ஹேண்ட் ஸ்பெல் யூஸ் பண்ணிக்க, அந்த பவர் அது அது வந்து அந்த டான்டாலியனோட ரத்தம் உன் உடம்புல ஓடுற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அந்த ஏமாத்துக்காரி கூட யார் சேர்ந்தாலும் அவங்களும் பாவத்தை அனுபவிச்சே ஆகணும். அவ கூட சேர்ந்தா அவளை தானடா நீ கொல்லணும், என்ன ஏன்டா கொல்ற, ஏன்டா இப்போதானே என்னை பார்த்தா இவன் என்ன ஏன்டா கொல்றான் அப்படின்னு நம்ம பால் நினச்சிக்கிட்டு இருப்பான். அப்போ அந்த கொக்கு மண்டையன், வாலஃபேர் லார்டு, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன், நாங்கள் ரெண்டு பேருமே அவங்களோட கூட இருக்கிறவங்க கிடையாது, நாங்கள் எங்கள் ரெண்டு பேரையுமே அவங்க அவங்களோட அரண்மனையில் சிறதான் வச்சுருந்தாங்க, இப்போ தான் நான் அங்கேருங்க அங்கேருந்து தப்பிச்சு வந்துக்கிட்டு இருக்கோம். ஆ ஆமாம் ஆமாம், அந்த கொக்கு மண்டையை சொல்கிறது எல்லாமே கரெக்டு, நாங்கள் உங்களோட எனிமியெல்லாம் கிடையாது, எங் எங்கள் நாங்கள் எதுக்கு தெரியுமா இங்கே வந்தோம், இந்த மெமரி ஸ்ப்ரிங்காமே என் பழைய ஞாபகத்தெல்லாம் நான் கொண்டு வரதுக்காக தான்ப்பா வந்தேன் அப்படின்னு நம்ம பாலும் சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்போ இந்த அரமண்டை என்ன பண்ணிடணும், நடுவில் புகுந்துக்கிட்டு வேலஃபேரோட அந்த கட்டானா இருக்குல்ல அதை அப்படியே கையில் வச்சு பிடிச்சி ஆட்டிக்கிட்டே இருப்பான். என்னவன் யாருவன், முதல்ல எப்படி அரமண்டையில் சுற்றிக்கிட்டு இருக்கான், எதுக்கு ஏன் கத்தியை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கான், அது அது ஓ இப்படி கூட இருக்குமோ, ஓ சரி சரி, அப்போ நீங்களாம் உண்மையை சொல்கிறீங்களா, நான் செக் பண்ணி பார்க்கணுமே அப்படின்னு நம்ம வேலைஃபேர் என்ன பண்ணிடுவானா, அந்த அரமண்டனையும் பாலையும் சேர்த்து அப்படியே ஒரு இதில் சுத்த ஆரம்பிச்சிருவான். அதாவது அவங்களோட பழைய ஞாபகத்தெல்லாம் கொண்டு வரதுக்காக தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறான்னு நினைக்கிறேன். ஏய் ஏய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, கீழே நின்று என் ஞாபகத்தை வர வைக்கிறனால எதுக்குடா தரையிலேருந்து மேலே பறந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம அப்படின்னு பால் கேட்டுக்கிட்டு இருப்பான். பார்த்தா அவங்க ரெண்டு பேரையும் அப்படியே சுற்றி கொண்டு போய் அந்த தண்ணிக்குள்ளே முக்கி விட்டுருவான். அப்போதான் பாலுக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பழைய ஞாபகங்கள்லாம் வரும் போல இருக்கு. அப்போ பார்த்தா அங்கே ஒரு பொண்ணு உட்காந்துருக்கும். அந்த பொண்ணு வந்துட்டு ஒரு கல்லறைக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, சாரி சாரி, இப்போ உனக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்கியா? ஆ நான் நல்ல நல் ரொம்ப நல்லா இருக்கேன். சி எதுக்குடா இந்த மாதிரிலாம் போஸ் எப்போ பாரு கொடுத்துக்கிட்டே இருக்கேன்? இங்கே பாரேன், நான் இப்போ ஒரு மாங்காய் படிச்சுக்கிட்டு இருக்கேன்ல, அதில் வர ஹீரோ வந்து எப்பயுமே இந்த மாதிரி தான் போஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பான், நல்லா இருக்கல்ல அப்படின்னு அந்த பையன் பேசிக்கிட்டு இருப்பான். அப்போ அந்த பொண்ணும் வந்துட்டு ம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாள். ஸோ இது எல்லாமே அந்த பொண்ணோட ஒரு மெமரி தான். அந்த பொண்ணு கல்லறையை பார்க்கும், அடுத்து ஒரு பையன் கூட பேசிக்கிட்டு இருப்பா. இதெல்லாத்தையும் நம்ம பால் பார்த்துக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் இந்த அரமண்டையோட மெமரி போல இருக்குது, பாவம் என்னவா இருக்கும்? ஆமாம், இந்த அரமண்டை என்னமோ ஒரு கேட்டுக்குள்ளே ஏதோ போய்கிட்டு இருக்கு, என்ன கேட்டாக இருக்கும்? ஹே, உனக்கும் அந்த அக்கல்ட்டு மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கா என்ன? ஆ ஆமாம் ஆமாம் உண்மைதான், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ அப்படியா, சரி சரி, நீ அப்படி ஏதாவது இன்ட்ரெஸ்டடாக இருந்துச்சுன்னா, பர்டிகுலராக ஏதாவது இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். என்னது இது, நானும் இந்த அரமண்டைக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், அந்த பொண்ணை எனக்கு தெரியுமோ? நான் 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 எப்படி அங்கே போனேன் அப்படின்னு பால் இங்கேருந்து அவளோட மெமரியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்போ அந்த பொண்ணு மெமரியில் வந்துட்டு நம்ம பால் கிட்ட, நீ இங்கே தான் வேலை பார்க்குறியா? இல்லை இல்லை இல்லை, இது என்னோட அப்பாவோட கடை. ஓ அப்படியா, அதனால தான் உன் ஃபேஸ் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா, ஓகே ஓகே சரி, நீ வந்து எய்த்த கடையில் தான் வேலை பார்க்குறியா அப்படின்னு நம்ம பால் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டுட்டு இருப்பானா. ம் ஆமாம் ஆமாம், ஓ என் பேர் பால், என் பேர் எலினா அப்படின்னு அவ சொல்லிடுவா. அப்போ தான் நம்ம பாலுக்கு, ஏ எலினாவா, என்னது இது, ஒரே பேராக இருக்குது, என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம பால் கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்கும் போது, ஓ அப்போ நீ சொன்னது எல்லாமே உண்மைதான் போல இருக்கு, ரெண்டு பேரும் உண்மையாக தான் சொல்லிக்கிட்டு இருந்திருக்கீங்க, அது எல்லாத்தையும் டான்டாலியன் சீல் பண்ணி வச்சிருக்கா, உன் மெமரியை உன்னால் கொண்டு வர முடியாது அப்படின்னு வேலைஃபேர் சொல்லிட்டு இருப்பான். அதாவது நம்ம பாலோட மெமரி எல்லாத்தையும் ஒரு புக்கில் போட்டு மொத்த சங்கிலியால் அடைச்சி பெரிய திண்டுக்கல் போட்டால் திண்டுக்கல் பூட்டா போட்டு பூட்டி வச்சிருப்பான் நம்ம டான்டாலியன். அதை திறக்க முடியாது இல்லை, ஏன்னா சாவி அவலில் வச்சிருப்பான். அதான் என் மெமரி எல்லாமே இந்த புக்கில் இருக்கா, ஓ அவ தான் எல்லாத்தையும் அடைச்சி வச்சிருக்காளா, அது வரமாட்டுதே, என்னது இது பூட்டு வரமாட்டுது அப்படின்னு பாலும் அந்த புக்கை பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருப்பான். இங்கே பாரு, அந்த சீலை உன்னால் சும்மாலாம் அழிக்க முடியாது, ஆனால் நான் தெரிஞ்சுக்கணுமே, அந்த அரமண்டை யாரு, எலினா யாரு, அதே மாதிரி டான்டாலியன் எதுக்கு எனக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு வேலஃபேர் கிட்ட, அதாவது நம்ம பால் நினச்சிக்கிட்டு தான் இருப்பான், சொல்ல மாட்டான், ஏன்னா தண்ணிக்குள்ளே இருக்கான்ல, எப்படி பேச முடியும். அப்போ அந்த வேலஃபேர் உடனே சரி தள்ளு நகருடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கை ஒரே அடியாக அப்படியே அழிச்சிருவான் போல இருக்கு. புக் அழிக்க மாட்டான், அந்த சங்கிலியை உடச்சிருவான். பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக பாலும் அந்த லவ் ஸ்பெல்லில் இருந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருவான். அதாவது டான்டாலியனோட கட்டுப்பாட்டில் இருந்து அவன் வெளியில் போக ஆரம்பிச்சிருவான். அதை டான்டாலியன் இங்கேருந்தே ஃபீல் பண்ணுவான். பால் பால் அப்படிங்கிற மாதிரி அவள் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான். இந்த பக்கமாக நம்ம பால் ஒரு வழியாக தண்ணியிலேருந்து வெளியில் வந்துருவானா. அப்போ அந்த கொக்கு மண்டையன், ஹீ ஓகேவா, என்னாச்சுடா உனக்கு? அது நான் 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 வந்துட்டு எனக்கு எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு, நான் எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு நம்ம பால் சொல்லிக்கிட்டே வெளியில் வந்துடுவான். என்னங்கடா அது இவ்வளோ சீரியஸாக கொண்டு போய்கிட்டு இருக்கீங்க? இதை டான்டாலியன் எங்கே இருந்தோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாள்ல, அப்போ அவள் பாட்டுக்கு நடந்து போக ஆரம்பிச்சிருவாளா. மாஸ்டர் மாஸ்டர் எங்கே போய்கிட்டு இருக்கீங்க? நான் அந்த பாலை கண்டுபிடிக்க போகிறேன். யோ ஏன் மாஸ்டர் இந்த மாதிரி பண்ணுறீங்க? அந்த கொக்கு மண்டையன் அவனை எங்கே தூக்கிட்டு போனான்னு வேற தெரியலை. அதே மாதிரி ஆஸ்டராத் வேற அந்த பாலை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏன் மாஸ்டர் போகிறீங்க? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, வரும் மாஸ்டர் வரும். மாஸ்டர் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் முதல்ல எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. உங்களுக்கும் அந்த ஹூமனுக்கும் என்ன தான் ஓடிக்கிட்டு இருக்கு சொல்லுங்க மாஸ்டர். அது அது வந்து என்னன்னா மாஸ்டர் நீங்கள் சொல்ல மாட்டீங்கல்ல? இங்கே பாரு, ஒரு நிமிஷம் இரு, கால் கால்னு கத்தாத, என்னால் இப்போ எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஆனால் பால் என்னை விட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கவேன், எனக்கு வந்துட்டு ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி படப்படான்னு இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது என் நெஞ்சுக்குள்ளே யாரோ அப்படியே ஆயிரம் கத்திய அப்படியே குத்துற மாதிரி எனக்கு தோணுது. என்னால் முடியலை தெரியுமா? நான் வந்து அந்த ஹியூமன் ஃபார்ம்லேயே ரொம்ப நாளாக இருந்ததுனால மேபி எனக்கு இப்போல்லாம் தோணுதோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அது இப்போ என்னோடய பாட்டாயிடுச்சு. எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சு போச்சு, என்னால் அவனை என்றைக்குமே விட முடியாது, அவன் எனக்கு வேணும் அப்படின்னு டான்டாலியன் அப்படியே உருகி பேசிக்கிட்டு இருப்பா. ஆசாகிக்கு எல்லாமே புரிஞ்சு போயிடும். என்ன என்ன மாஸ்டர் சொல்கிறீங்க நீங்கள்? நீ நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் நான் சொல்கிற மாதிரி அதுதான் இதுதான் லவ்வுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் அந்த லவ்வு தான். ஆ மாஸ்டர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஆசாகி நெஞ்சு பிடிச்சிக்கிட்டே கீழே விழுந்துருவா. ஏய் என்னாச்சு என்னாச்சு, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல ஆசாகி? மாஸ்டர் டான்டாலியன் எப்படி இப்படி பியூராக நடந்துக்க ஆரம்பிச்சாங்க? அவங்க அப்படியே ரொம்ப இந்த ஒரு டீன் பொண்ணுங்கள்லாம் லவ் பண்ணுச்சுங்கன்னா எப்படி இருக்குங்க, அந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாங்க அப்படின்னு அவ பாட்டுக்கு யோசிச்சுட்டே இருப்பா. ஏன் ஆசாகி உன்ட்ட தாண்டி பேசிக்கிட்டு இருக்கேன். அது அது வந்து மாஸ்டர், ஆ சரி சரி, ஆ நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் இவ்வளோ தூரம் பேசிட்டீங்க, ஸோ அதனால் நான் இனிமேல் உங்களை பிடிச்சி வச்சுருக்க மாட்டேன். நான் வேணால் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா மாஸ்டர்? இந்த ஹியூமனை நான் வேணா ஏதாவது கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ணட்டுமா? இல்லை இல்லை அதெல்லாம் தேவையில்லை, நான் வந்து அவன் மேலே ஒரு ஸ்பெல்லை போட்டிருக்கேன்ல, அதனால அவன் எங்கே இருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், நான் பார்த்துக்கிறேன். என்னது மாஸ்டர் ஸ்பெல்லு போட்டிருக்கீங்களா? என்ன ஸ்பெல்லு? Love spell. என்னது? அடி பாவி மாஸ்டர், பத்து பக்கத்துக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து நீ லவ் பண்ணுற, ஆனால் அவன் லவ் பண்ணுறானான்னு சொன்னியா? அடிப்பாவி லவ் ஸ்பெல்லை போட்டால் அவனை லவ் பண்ண வச்சுக்கிட்டு இருக்க, அப்போ அவன் உண்மையாலுமே உன்னை லவ் பண்ணலையா அப்படின்னு நம்ம ஆசாகி யோசிச்சுக்கிட்டு இருக்குமா. அதே மாதிரி அவனோட கொஞ்சோண்டு மெமரிஸை நான் மாற்றிட்டேன். அதாவது நான் தான் அவனுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ஹியூமன் கேர்ள் அப்படின்னு அவனை நான் நம்ப வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்துட்டு இனிமேல் மேட்ரு கிடையாது, ஏன்னா நாங்கள் இப்போ ஹெல்லில் இருக்கோம்ல. போச்சு போச்சு, இதை மாஸ்டர் மொத்தத்தையும் அதுவே வந்து கெடுத்துக்கிடுச்சு, அதுவே அது வாழ்க்கையில் மண்ணள்ளி போட்டுக்கிடுச்சு. இனிமேல் நான் என்ன சொல்கிறது, அவன் மேலே லவ் ஸ்பெல்லை தெளித்து அவன் மெமரிஸ் எல்லாத்தையும் மறக்க வச்சு இப்போ அவனை லவ் பண்ணுனா அவன் எப்படி லவ் பண்ணுவான், இதை எப்படி நான் இந்த மாஸ்டர் கிட்ட சொல்கிறது அப்படின்னு ஆசாகி நினச்சிக்கிட்டே, ஓ அப்படியா மாஸ்டர், ரொம்ப சந்தோஷம், நான் உங்களுக்காக ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனால் நீ பேசுகிறத பார்க்கும்போது சந்தோஷப்படுற மாதிரி இல்லையே, ஒரு மாதிரி என்னை இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருக்கே. அது வந்து என்னன்னா மாஸ்டர், நீ நீங்கள் சொன்னீங்கல்ல இப்போ ஏதோ லவ் ஸ்பெல்லு போட்டேன்னு, அது கொஞ்சம் ஓவராக இருக்கிற மாதிரி இல்லை, அதெல்லாம் பண்ணணுமா என்ன? உங்களுக்கு அதனால எந்த பிரச்சனையும் இல்லையா மாஸ்டர்? உங்களுக்கு கவலையா இல்லையா அந்த விஷயம்? அதே மாதிரி நான் இப்போ சொல்கிறது கரெக்டான்னு கூட எனக்கு தெரியலை, ஆனால் அது ஃபேக் இல்லையா மாஸ்டர்? அந்த ஸ்பெல் இல்லைன்னா அவங்க உங்களை லவ் பண்ண மாட்டாங்க தானே? அப்போனோடனே டான்டாலியன் உடனே ம் ஆமாம், ஸ்பெல் இல்லைன்னா கண்டிப்பாக அவனுக்கு என்னை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, வேறு வழி கிடையாது எனக்கு. ஓ ஓகே ஓகே மாஸ்டர், நான் இதெல்லாம் இப்படி பேசியிருக்கக்கூடாது தான், நான் இனிமேல் உங்களை இனிமேல் இங்கே பிடிச்சி வச்சிருக்க மா மாட்டேன் மாஸ்டர், நீங்கள் போனங்க, நீங்கள் போங்க, நீங்கள் போய் அவரை தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வாங்க மாஸ்டர், பத்திரமா போயிட்டு வாங்க மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆசாகி சொல்லிக்கிட்டு இருப்பா. Thanks ஆசாகி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டான்டாலியனும் இங்கேருந்து கிளம்பி போயிடுவா. உண்மையாலுமே டான்டாலியனை வந்து டான்டாலியன் பற்றி கவலைப்படுறா போல இருக்கு இந்த ஆசாகி. ஆசாகி ரொம்ப நல்ல போலா இருக்குது. உண்மை எல்லாத்தையுமே சொல்ல வேண்டியதுதானே, இந்த டான்டாலியன் ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு? அவன் மேலே லவ் ஸ்பெல்ல போட்டாலும் அவன் உண்மையாக லவ் பண்ணணும்ல. லவ் எப்பயுமே டூ சைடாக தானே இருக்கணும், ஒன் சைடாக இருந்தால் அது எப்படி லவ் ஆகும்? அடுத்தே வந்துட்டு டான்டாலியன் இந்த கொக்கு மண்டி எங்கே தான் இந்த பாலை கூட்டிகிட்டு போனான்னு தெரியலையே, உ உண்மையாலுமே அவன் எங்கேயோ கூட்டிகிட்டு போயிருப்பானோ, என்ன என்னவா இருக்கும் அப்படின்னு டான்டாலியன் நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அந்த லவ் ஸ்பெல் அப்படியே உடையிற மாதிரி நம்ம டான்டாலியனுக்கு தோணும். அடுத்து இந்த பக்கமாக நம்ம கொக்கு மண்டையனை காட்டிகிட்டு இருப்பாங்களா, அப்போ பால் எந்திரிச்சு வருவான்ல, அப்போ கேட்பான்ல, ஹே நீ திரும்ப வந்துட்டியா, உனக்கு என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க? எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம பால் சொல்லிட்டு, எவ்வளோ பெரிய நான் தப்பை பண்ணிட்டேன் தெரியுமா, என்னாச்சு இந்த ஸ்பெல்லும் போயிடுச்சா? எலினா எலினா நான் தான் பால், நான் சொல்கிறது உனக்கு கேட்குதா அப்படிங்கிற மாதிரி நம்ம பால் வந்துட்டு அந்த அரைமண்டையனும் இப்போ எந்திரிச்சு வந்துக்கிட்டு இருப்பான்ல, அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். அப்போ கொக்கு மண்டையன், ஹே அவனை உனக்கு தெரியுமா அந்த ஹஸ்கை? ஆ தெரியும் எனக்கு, அது என்னோட ஃப்ரெண்டு தான். டா டான்டாலியன் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணா, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு நம்ம பால் ரொம்ப கவலைப்பட்டு பேசிக்கிட்டு இருப்பானா. இது எல்லாத்தையும் வேலஃபேர் தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்போ ஹேய் இங்கே பாரு பையா, நீ நிஜமாலுமே உன் ஃப்ரெண்டை காப்பாற்றணும்னு நினைக்கிறியா? ஆ என்ன என்ன சொல்கிறீங்க? ஆ ஸ்பெல்லு உடஞ்சி போயிடுச்சு, என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க? அது இல்லைன்னா அது இல்லைன்னா ஆசாகி சொன்ன மாதிரி எல்லாமே நடக்க போதா? அப்போ பால் என்ன லவ் பண்ண மாட்டானே, பால் வந்துட்டு என்னை என்னை விட்டுட்டு போயிடுவான். நான் ஒரு வேளை அவன்கிட்ட எல்லாத்தையும் ஹானஸ்டாக நடந்துருந்துருக்கணும். அவன்கிட்ட எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன்னா அவனுக்கு புரிஞ்சிருக்கும். நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கவே கூடாது, மொத்தத்தையும் பொய்யினால நடத்தியிருக்கேன். எனக்கு எனக்கு ஜென்யூனாக வேணும், அவன் கிட்ட இருந்த லவ்வை வந்துட்டு எனக்கு உண்மையாக வேணும் அப்படின்னு டான்டாலின் இங்கே பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பா. பால், நீ என்னை மன்னிப்பியா? நான் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சிருவியா பால் அப்படின்னு டான்டாலியன் இங்கே வந்து உருகி உருகி காதலில் உருக ஆரம்பிச்சிருவா. ஒரு டீமானால் ஒரு ஹியூமனை எப்படி லவ் பண்ண முடியும்? அதுவும் அந்த டீமான் இவ்வளோ உருக்கமாக பேசிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கமாக அந்த வேலஃபர் வந்துட்டு, எனது என் ஃப்ரெண்டை நீங்கள் காப்பாற்ற முடியும்னு இப்போ சொன்னீங்களா அப்படின்னு பால் கேட்டுட்டு இருப்பானா. ஆமாம் கண்டிப்பாக, நீங்கள் சொல்லுங்கள், நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். ஒரே ஒன்று ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது, உன் ஃப்ரெண்டோட எசன்ஸை என்னால் ரீஸ்டோர் பண்ணி தர முடியும். அதுக்கு நீ டான்டாலியனை கொல்லணும், டான்டாலியன் செத்தே ஆகணும், சாகணும் அப்படின்னு இந்த வேலஃபர் வந்துட்டு டான்டாலியன் மேலே வன்மத்தை கக்கிக்கிட்டு இருப்பான். பால் வந்து யோசிச்சுட்டு இருப்பான் என்ன பண்ணுறதுன்னு. இப்போ டான்டாலியன் ஒரு வழியாக நடந்து வந்து நம்ம பாலை பார்த்துருவா. ஒரு இடத்துல பால் நின்றுட்டு இருப்பானா. ஹே ஹே நீ நீ எப்படி இருக்க, ஓகேவா நீ அப்படின்னு பால் கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது பால் கண்டுக்கவே மாட்டானா. பால் பால் அப்படின்னு தூரமாக இருந்து அவனை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பா. பார்த்தா பால் என்ன பண்ணிடுவானா, அவனோட ஹேண்ட் ஸ்பெல்லை யூஸ் பண்ணி நம்ம டான்டாலியனே அப்படியே சுற்றி போட ஆரம்பிச்சிருவான். டான்டாலியனுக்கு அது தெரிஞ்சு போயிடும்ல, ஏன்னா அது அவளோட பவர் தானே. அவ கத்தியை வச்சு அந்த மொத்த கையையும் அறுக்க ஆரம்பிச்சிருவா. ஹே பால், ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? எல்லாமே உன்னோட ஃபால்ட்டு தான், எல்லாமே உன்னோட ஃபால்ட்டு தான். நான் நான் உன்னை பார்க்காம இருந்திருந்தேனா அப்படின்னு பால் ஏதோ கோமா பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு எனக்கு புரியுது, உனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சுன்னு எனக்கு புரியுது. நீ உனக்கு வந்துட்டு எல்லா ரைட்ஸும் இருக்கும் என் மேலே கோவப்படுறதுக்கு. நான் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு. ஆனால் ஆனால் நீ எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடு, நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன். நான் பண்ண எல்லா தப்பையும் நான் திருத்திக்கிறேன். நான் இனிமேல் பொய் சொல்ல மாட்டேன். உன்கிட்ட என்கிட்ட யாருக்கும் நான் பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் உன்னை உண்மையாலுமே லவ் பண்ணுறேன் பால் அப்படிங்கிற மாதிரி நம்ம டான்டாலியன் அப்படியே வந்துட்டு அவள் பண்ண தப்புக்காக உருகி பேசிக்கிட்டு இருப்பா. பால் வந்துட்டு, நீ எல்லாத்தையுமே ரொம்ப காம்ப்ளிகேட்டாக மாற்றி வச்சிருக்க தெரியுமா? நான் வந்து உன்னை திரும்பி நம்பணும்னு தான் நினைக்கிறேன் டான்டாலியன். ஆனால் நான் உன்னை திருப்பி நம்ப முடியுமா? நம்பலாமா நான் உன்னை?
பால், நான் நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு நம்ம டான்டாலியன் ஏதோ சொல்ல வரதுக்குள்ள இந்த வேலஃபேர் வந்துட்டு கோழை மாதிரி பின்னாடியிலேருந்து நம்ம டான்டாலியனை குத்திடுவான். எப்படி இருக்கு ஆ பின்னாடிலேருந்து குத்துறது நல்லா இருக்கா அப்படின்னு டான்டாலியன்கிட்ட வந்து அந்த வேலஃபேர் பேசிக்கிட்டு இருப்பான். ஈ வேலஃபேர் நீயா அப்படின்னு டான்டாலியன் கேட்கறதுக்குள்ள அவளை அப்படியே குத்திட்டு தள்ளி விட்டுருவான். பால் அதெல்லாத்தையும் பார்த்துட்டு, ஹீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நிறுத்து, நான் நான் இதெல்லாம் பண்ணணும் விரும்பலை, நான் பண்ண விரும்பலை, வேற ஏதாவது வழி இருக்கும். ஏய் முட்டாள், பேசாதடா முதல்ல, இங்கே பாரு அவள் நடிச்சுக்கிட்டு இருந்தா இவ்வளோ நேரம், அதெல்லாம் நீ நம்பிட்டியா? ஆ அதனால தானே இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே நம்ம டான்டாலியன் கீழே இருந்துக்கிட்டு, அதெல்லாம் ஆக்ட் கிடையாது, எனக்கு தெரியாது நீ எதுக்கு இங்கே இருக்கன்லாம், ஆனால் பாலுக்கு எதுவும் நான் ஆக விட மாட்டேன் அப்படின்னு டான்டாலியன் வந்து வேலஃபேர் கிட்ட சொல்லிட்டு இருப்பான். ஆஹா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, கிரேட் டான்டாலியன், ஒரு சின்ன பையன், அதுவும் ஹியூமன் பையனை எப்படி அன்பா பிடிச்சி வச்சுக்கிறது, கேட்கவே காமெடியா இருக்குல்ல அப்படின்னு ஒரு மாதிரி வேலஃபர் கிண்டல் பண்ணிட்டு இருப்பான். இங்கே பாரு, உனக்கு தெரியுமா என்னை பற்றி எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு உன்னை பற்றி எல்லாமே தெரியும் டான்டாலியன், அதே மாதிரி நீ நஃபுலாவை எப்படி கொன்னான்னு கூட எனக்கு தெரியும், அவள் உன்னை எவ்வளோ நம்பினா தெரியுமா அவங்க, ஆனால் கூட நீ அவங்க மேலே எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டல்ல, அவங்கள கொன்னுட்டல்ல, நான் நான் சொல்கிறத கேளு வேலஃபர், அது அது வந்து நான் நான் அப்படின்னு நம்ம டான்டாலியன் ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ண வருவா. ஆனால் கூட இந்த வேலஃபர் என்ன பண்ணிடுவானா, அவன் நிறைய பவரை யூஸ் பண்ணி நம்ம டான்டாலியனை மொத்தமாக பிடிச்சி வச்சிருவான். இந்த பக்கமாக நம்ம பால் பார்த்துட்டு, he please அவளை விட்டுரு, அவளை கஷ்டப்படுத்தாத ப்ளீஸ் அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பான். ஆனால் அந்த கொக்கு கூட இந்த பவர்லாம் யூஸ் பண்ணி எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருப்பான். ஸோ அந்த கொக்கு தான் அவன் மேலே ஒரு சங்கிலி மாதிரி பவரை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ கொக்கும் இந்த வேலஃபேர் கூட சேர்ந்து வந்தான் போல இருக்கு. இந்த கொக்கு மண்டையை அவளை சங்கிலியால் பிடிச்சி வச்சோன்னே இந்த வேலஃபேர் அவளை கொல்றதுக்காக கத்தியை தூக்கிக்கிட்டு, நீ ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துட்ட, அதனால தான் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவளை கொல்லலான்னு போகும்போது நம்ம பால் அந்த பக்கத்தில் இருந்து நிறுத்து நிறுத்து ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருப்பான். அப்போ நம்ம டான்டாலியன் வந்துட்டு நான் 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 வந்துட்டு எனக்கு இது அப்படின்னு ஏதோ சொல்ல வருவா. ஆனால் அதை கூட கேட்காம இந்த வேலஃபர் என்ன பண்ணிடுவானா, அவளை அப்படியே வந்து சதக்குன்னு குத்திடுவான். அவ அப்படியே பீஸாக ஆரம்பிச்சிருவான். டான்டாலியன் அப்படின்னு நம்ம பாலும் கத்த ஆரம்பிச்சிருவான். போதும், இதுதான் உன்னோட கடைசி முடிவு, இதுதான் இதுதான் உன்னோட முடிவு, நீ இதுக்கப்புறம் இந்த பவர் எல்லாமே என்னோட தான் மாறப்போகுது அப்படின்னு இந்த வலஃபர் வந்து டான்டாலியனோட மொத்த பவரையும் அவன் எடுக்க ஆரம்பிச்சிருவான். நம்ம டான்டாலியன் அந்த நேரத்தில் கூட, அதாவது சாகிற நேரத்தில் கூட பால் அப்படின்னு பாலை பார்த்து உருகிக்கிட்டு தான் இருப்பா. <laughs> சாரி பால், நான் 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 தப்பு பண்ணிட்டேன், சாரி அப்படின்னு அப்போ கூட அவன்கிட்ட சாரி கேட்டுக்கிட்டு இருப்பா. இந்த பக்கமாக அந்த வேலஃபேர் வந்து அவளோட பவர் மொத்தத்தையும் அந்த கத்தியிலேயே எடுத்துக்குவான் போல இருக்கு. நம்ம டான்டாலியன் மேலே அந்த கவச உடை இல்லை. இப்போ மறுபடியும் அவ ஹியூமன் ஃபார்முக்கு வந்துட்டா. ஒருவேளை இது அவங்கள கொல்றது இல்லை போல இருக்கு. இந்த டீமானோட பவரை மொத்தமாக எடுத்ததுக்கு அப்புறம் அவகிட்ட எந்த பவருமே இல்லாமல் ஒரு ஹியூமன் ஃபார்முக்கு வந்துட்டா. அவ்வளோதான், மற்றபடி அவள் சாகலாம் மாட்டா, அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. சே, இருந்தாலும் டான்டாலியனுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கவே கூடாது. முதல்ல எதுக்காக இந்த டான்டாலியனோட மொத்த பவரையும் அந்த வேலஃபேர் புடுங்கணும்? எதுக்காக டான்டாலியனை கொல்லணும்னு நினைக்கணும்? அதே மாதிரி டான்டாலியன் மேல அவனுக்கு என்ன கோவம்? எதுக்காக நஃபுலாவை நீ கொன்னியா அப்படின்னு அவன் கேட்டான். முதல்ல இந்த நஃபுலா யாரு? நஃபுலாங்கிற ஒரு டச்சஸை பத்தி சொன்னாங்க. ஆனா நஃபுலாவை எதுக்காக டான்டாலியன் கொல்லணும்? டான்டாலியன் கொஞ்சம் நல்லவ தானே, நஃபுலாவை கொன்றிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப ஏதோ இதுல ஒரு சதி நடந்திருக்கு. இந்த வேலஃபர் எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டான் தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா ஜூலியட்டு, ஆஸ்டராத்து, இந்த ஆரஞ்சு மண்டை, சிலுவத்தோடு இவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரில. ஏதோ பாலை தேடி வர்றதுக்காக தான் போனாங்க. ஆனால் இன்னும் காணோம், பாலை தேடி இன்னும் வரவே இல்லை. இதெல்லாத்தையும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனரா.